ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸான ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 4 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த அனிமேவோட ஒரிஜினல் டைமிங் கம்மியாக இருக்கிறதுனால தான் என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் டைமிங் கம்மியாக இருக்குது. வேணா அந்த அடிஷ்னல் டைம்ஸை போடணும் அப்படின்னா சொல்லுங்கள், அதை போடுதேன். பட் அடிஷ்னல் டைம்ஸில் உள்ள சீன் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, அதனால தான் நான் அதை explain பண்ணல. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 4. இப்போ ரியோவோட ஃப்ளாஷ்பேக் தான் நமக்கு காமிக்கிறாங்க. ரியோ எது பண்ணாலுமே அதில் பெஸ்ட்டாக தான் பண்ணுவான். ஸ்டடி, ஸ்போர்ட்ஸ், music னு எல்லாத்துலேயுமே அவன் ஆசைப்பட்ட எல்லாமே அவனுக்கு ஈஸியாக கிடச்சிடுச்சு. பட் ஆனால் என் ரேஸில் இல்லாத சில விஷயங்களும் இருந்துச்சு, அதை நான் சாதிச்சு அடையணும்னு ஆசைப்பட்டேன்.
சா Hey, Nagi.
அதுவும் உன் கூட நாகி, உன் கண்ணு என் மேலே தான் இருக்கணும் அப்படின்னு ரியோ சொல்லவும் நான் ரெடி நாகி சொல்கிறேன். மற்றவங்க மேட்சை தான் பார்க்கக்கூடாது. ஸோ நம்ம ஹீரோ அவனோட ஓன் மேட்சை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த டயத்தில் நான் இப்படி தான் கோல் போட்டுருக்கேன்னா நம்ம ஹீரோவே ஆச்சரியப்பட்டு பார்க்குறேன். அந்த செகண்ட் நீ உண்மையிலேயே வேற லெவல் பா அப்படின்னு சொல்லி நானும் செய்ய சொன்னேன். பட் அதே விஷயத்தை என்னால் திரும்ப பண்ண முடியலன்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ ஹீரோயும் அந்த இடத்துக்கு வருவோம். ஆமா நீ அந்த ரீஃப்ளெக்ஸை பத்தி என்கிட்ட சொன்னீங்க, என்ன அர்த்தம் நம்ம ஹீரோ கேட்கவும், பிளாக் கேம்ஸ் விளையாண்டுருக்கல, ஃபர்ஸ்ட் அது ஸ்லோவாக தான் போகும், பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஃபாஸ்ட்டாக போகும்.
அதுக்கு
அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போகிறது தான் ரென்னும் ஷீண்டோவும். அப்படி ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய மேட்ச்ல அடுத்து எந்த ஷேப்ல வரும், அடுத்து என்ன பிளாக் வரும், என்ன கலர்ல வரும், நம்ம அதை எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேமர்ஸ்க்குலாம் வந்து கை ரீஃப்ளெக்ஸ்ல தானாவே பட்டன் அழுத்தும்.
அடுத்து It's all
அதே மாதிரி தான் சாக்கருக்கும். அந்த மொமெண்ட்ல என்ன நடக்க போகுது, பால் எந்த இடத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அதே சேம் டயத்துல பாடியும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்.
நீ
அப்படி பண்ணதுனால தான் உன்னால அந்த கோலை போட முடிஞ்சது அப்படின்னு ஹியோரி சொல்றான். அப்படின்னா இது ஒன்றும் புது ஸ்கில் இல்லை, அவன் பிசிக்கல் பாடி அப்படியே தான் இருக்கு, பட் மென்டல் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ஒரு
சாஃப்ட்வேர் அப்டேட் மாதிரிலாம் நானும் கேட்கவும், ஆமா செல்லு ஒன்று தான், பட் 4Gக்கும் 5Gக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி ஹியோரி சொல்றேன். கிட்டத்தட்ட நான் ஒரு ட்ரான்ஸ் ஸ்டேட்டுக்கு போயிருக்கேன், அதை நான் வந்து கான்சியஸாக ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு உன் ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்றான். டியூட் ஆக்சுவலி நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், ஏன்னா நீ இல்லாமல் இதை பண்ணியிருக்க முடியாது. அந்த ரென்னன் ஷிண்டோவை எங்களால் ஃபாலோ பண்ண முடியல, பட் ஆனால் உனக்கு குறை சொல்றான்னு நினைக்காத, உன்னோட கேம் பிளேக்கு தகுந்த மாதிரி எங்களால் அடாப்ட் ஆக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி நானே நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றான். நீ விளையாண்ட பிளே ஸ்டைலில் தான் எங்களோட வார்த்தையும் எங்களால் காமிக்க முடிஞ்சுது, எனக்கு எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஹைஃபை போட்டுக்கிறாங்க. என்னோட அந்த புது வெப்பன் டிரான்ஸ் இதை நான் மாஸ்டர் பண்ணி ஆகணும், அதை மட்டும் நான் பண்ணிட்டா என்னோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் ஹையா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டீம் ஏ விசஸ் டீம் சிக்கான ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. நாகி நீ இன்னொருத்தரை செலக்ட் பண்ணி போன அந்த டயத்தில் நானும் கொஞ்சம் க்ரோ ஆயிருக்கேன், ஆனால் அந்த கேப்ல நீ இன்னும் என்னை விட ஸ்ட்ராங் ஆயிட்டல அப்படின்னு சொல்லி ரியோ வந்து நாகியை பார்க்குறான். நாகிக்கு பால் எந்த இடத்துல தேவைங்கிறது ரியோக்கு தெரியும். ரியோ டக்குன்னு நாகிட்ட பாஸ் பண்ணா டாலஸ்ட் பிளேயர் இஷிகாரி வந்து அதை தடுத்துருதான். கவுண்டர் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ரென் வந்து பாலை பிடுங்கிட்டு போயிருந்தான். பாலை ஏன்ட்ட பாஸ் பண்ண அதுக்கு தானே நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி இகராஷி வரவும் ரென்னும் சரி அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணியிருந்தான். பட் ரியோ வந்து அவனை பிளாக் பண்ணிடவும் ஷீண்டோ ரென் ரெண்டு பேருமே கோல் கிட்ட தான் இருக்காங்க. இது நான் யார்கிட்ட பாஸ் பண்றது, ரென் கோல் போட காரணமா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சா. ஆனா ஏன்ட்ட பாஸ் பண்ணல கொன்றுவான் அப்படின்னு ஷீண்டோ மிரட்டவும் இந்த அப்படின்னு பயத்துல அவன் பாஸ் பண்ணதுல ஒழுங்கா பாஸ் பண்ணல. அப்படி இருந்தும் ஷீண்டோ ஃபாஸ்டா பாலை எடுக்கலாம் அப்படின்னு போனா காகமரு கை இல்லைன்னா என்னன்னு காலை வச்சே கோலை தடுக்கிறான். இப்போ டாப் 5 பிளேயர் யோகிமியா அந்த இடத்துக்கு வந்து பாலை கொண்டு போறான். ஈவன் ரென் கூட 1 on 1 வரும்போதே ரென்னை தாண்டி அவன் கொண்டு போயிருந்தான். யோகிமியா ரொம்பவே ஸ்பீடா இருக்கான், அதுதான் அவனோட வெப்பன்.
ஷீண்டா இப்போ அவனை தடுக்கிறதுக்காக ஓடி வரான். ஸ்பீட் அண்ட் பிசிக்ஸ் தான் அவனோட பவர். அது போக பாச்சரா மாதிரி இவனால ட்ரிப்ளிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவன் பார்த்துட்டு இருந்தா. நீ ஸ்லோவா இருக்க அப்படின்னு அவன் ஷீண்டாவையோ தாண்டி பாலை கொண்டு போறான். இந்த யோகிமியா உண்மையிலேயே ஆசம் அப்படின்னு ரியோ பாக்குறான். யோகிமியா கோல் போடாம ரெண்டு பேர் தடுத்துட்டு நிக்கிறாங்க. இந்த பொசிஷன்ல கோல் போட முடியாதுன்னு ரியோ பார்த்தா அவன் அவ்வளோ லாங்ல இருந்துட்டே ஒரு கர்வ் ஷாட் அடிச்சு கோல் போட போனா இன்னொரு ஹைட்டான பிளேயர் வந்துருந்தான். அவ்வளவுதான் கோல் போச்சுன்னு இவங்க பார்த்தா பர்ஃபெக்டா நாகி அங்க வந்து டைமிங்ல பாலை கண்ட்ரோல் பண்ணி கோலையும் போட்டுதான். நாகி அவன் என்னோட ரீச்சை விட்டு ரொம்பவே தாண்டி போயிட்டான். ஸோ இதுதான் டாப் பிளேயர்ஸ்ல அப்படின்னு சொல்லி ரியோ ஷாக்கிங்கா பாத்துக்கிட்டு இருக்கான். என்னால அந்த மாதிரி ஒரு கோலை போட முடியாது அப்படின்னு சொல்லி ரியோ பாக்குறான். யோகிமியா கிட்ட ட்ரிப்ளிங் அண்ட் ஸ்பீடு இருக்கு, நாகி கிட்ட பர்ஃபெக்ட் பால் கண்ட்ரோல் இருக்கு. உன் லெவலுக்கு என்னால வர முடியாது நாகி, என் ரீச்சை விட்டு நீ ரொம்ப போயிட்ட அப்படின்னு சொல்லி ரியோ யோசிக்கும் போது ரியோ இவங்க ஒன்னா இருந்த காலத்தெல்லாம் யோசிச்சு பாக்குறான். இதுக்கு மேல நீ எனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ரியோவும் விட்டு கொடுத்துருந்தான். இப்ப ரெண்டா பாலை கொண்டு போயிட்டு இருக்கான். டாப் 6 பிளேயர்ஸ் எல்லாருமே ஏதோ ஒரு திறமையில வந்து அதிகமா இருக்காங்க. பட் ரியோ வந்து ஒரு ஆல்ரவுண்டர், எக்ஸ்ட்ராடினரி கிடையாது. அவன் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவன் எல்லா ஸ்டைலும் பேலன்ஸ்டா இருக்குமே தவிர்த்து ஏதோ ஒரு விஷயம் அவனுக்கு ஸ்கில்டா இம்ப்ரூவ் ஆகாது. இங்க இப்ப ரென்னோட டீமுமே வந்து ஒரு கோலை போட்டிருந்தாங்க. அவனோட ஹைட் தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஷீண்டோ கொஞ்சம் கடுப்பாகிறான். நான் ஒரு பெஸ்ட் ஸ்ட்ரைக்கர் ஆகணும்னா அந்த லெவலுக்கு மாறி ஆகணும். பட் என்ன எதுவுமே பண்ண விடாம இவனுங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ரியோ டென்ஷன் ஆகுறான். ஈவன் நான் இந்த இடத்துல தோத்து போனாலும் எனக்கு வீட்டுக்கு போனா பிசினஸ் இருக்கு, எங்க அப்பாவோட சக்சஸர் நான் தான், யூனிவர்சிட்டியில படிச்சு பெரிய போஸ்டிங்க்கு வரலாம். ரியோ அந்த சாக்கர் பிளேயர்ஸ்லாம் உனக்கு செட் ஆகாதுப்பா, தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பேரால தான் அதுல சாதிக்க முடியும் அப்படின்னு ரியோவோட அப்பா சொல்லியிருப்பாங்க. நான் திரும்பி போனா அந்த போரிங்கான லைஃப் தான் எனக்கு காத்துக்கிட்டு இருக்கும். இது எனக்கு ஒரு வாழ்வா சாவா போராட்டம், நான் இங்க தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி இப்போ ரியோ வந்து அவேக்கனிங் ஆகி சீரியஸா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆல்ரவுண்டரா என்னோட கேப்பபிலிட்டி 99% தானா, அந்த 99% நான் எனக்கு சாதகமா யூஸ் பண்றேன் அப்படின்னு ரியோ வந்துட்டு இப்போ அவனே டேரக்டா கோல் போடணும் அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபாஸ்டா ஓடுறான். நாகி இவன்கிட்ட தான் பாலை தருவான் அப்படின்னு வெயிட் பண்ணா நான் எதுக்குடா உனக்கு தரணுங்கிற மாதிரி 5 பிளேயர் யூகி யூஸ் பண்ண அதே கர்வ் ஷாட்டை இவன் காப்பி பண்ணி யூஸ் பண்றான். அதே மாதிரி ரியோவும் கோலை போட்டுருந்தான். ஸோ ரியோ வந்துட்டு டீம் சில செகண்ட் கோலை போட்டுட்டான். இனி இந்த காப்பி பண்றதுதான் என்னோட நியூ பிளே ஸ்டைல் அப்படின்னு சொல்லி ரியோ பாக்குறான். நம்ம ஹீரோக்கு அவன் மேட்ச் முடிஞ்சிருச்சுங்கிறதுனால மற்ற பிளேயர்ஸோட மேட்சை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஷாட் உண்மையிலேயே வேற லெவல்பா அப்படின்னு சொல்லி இவங்க பாராட்டுறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அது ஒரு காப்பி பண்ண ஸ்டைலுங்கிறதுனால அதுல 99% தான் இருக்கும், ஒரிஜினலுக்கு ஈக்குவலா அது எப்பவுமே வராது அப்படின்னு சொல்லி ஹியோரி சொல்றான். அது போக சில பிசிக்கல் ஆட்ரிபியூட்ஸும் இருக்கு, எல்லா விஷயத்தையும் வந்து அவனால காப்பி பண்ண முடியாது. இந்த புது டெக்னிக் அவனுக்கு இம்ப்ரூவ் ஆக ஹெல்ப் பண்ணணும்னு நம்ம ஹீரோ பாக்குறான். பட் என்னதான் ட்ரை பண்ணாலும் டீம் சி வந்து டீம் ஏ கிட்ட தோத்து போயிருந்தாங்க. ரியோ நம்ம தோத்துட்டோம், பட் உன்னோட அந்த கோல் உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு நாகி வந்து பாராட்டுவோம். பட் அது இன்னும் பத்தாது, நீ விளையாட நினைக்கிற சாக்கர் எது கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி ரியோ கேட்குறான். இப்போதைக்கு நான் உன்னை விட்டு கொடுக்குறேன், பட் கூடிய சீக்கிரம் நீ இருக்கிற இடத்துக்கு நான் வருவேன் அப்படின்னு ரியோ சொல்லவும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். என்னாலும் நான் அந்த இடத்துக்கு ரீச் ஆவேன் அப்படின்னு ரியோ நினைக்கிறான். மிஸ்டர் ஜீனியஸ் ஈட்டஷி வந்துட்டீங்களான்னு ஃபுட்பால் அசோசியேஷன் அவனை welcome பண்ண குண்டு பூசணிக்கா யாரு அப்படின்னு சாய் கேட்குறான். சார் அவர் தான் சேர்மன், அப்படி பேசாதீங்கன்னு இவனோட மேனேஜர் சொன்னான். மொத்தத்தில் இவனுங்க கொப்பைங்கன்னு சொல்லு, நான் உங்க ஆஃபர் அக்செப்ட் பண்ணதே ப்ளூ லாக் இதில் இன்வால்வ் ஆனதுனால தான். என் டீம் மொக்கையா இருந்துச்சு, நான் இதுல இருக்க மாட்டேன்னு அவன் சொல்லிட்டு போகவும் உங்களுக்கு தேவைன்னா புதுசா கூட நாங்க பிளேயரை இறக்க தயாரா தான் இருக்கோம், பட் ஆனால் அவங்க ஜாப்பனீஸா மட்டும் தான் இருக்கணும், யாரை வேணாலும் நீங்க சொல்லலாம்னு சொல்லவும் ப்ளூ லாக்ல ஒரு முட்டாள் இருக்கான், அவன் கூட நான் டீம் அப் பண்ண ஆசைப்படுறேன்னு சாய் இட்டஷி சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
ஸோ ப்ளூ லாக் ப்ராஜெக்டில் வந்து நிறைய செலவாயிட்டு இருக்கு. ஸோ சாக்கர் அசோசியேஷன் இந்த ப்ளூ லாக் ப்ராஜெக்டே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னோட பிளேயர்ஸ் தான் பெஸ்ட்டு, வேணா மோதி பார்க்கலாம் அப்படின்னு ஈகோ கூப்பிட்டதுனால தான் ஜப்பான் U20 versus blue lock ஃபைட்டே நடக்குது. ஜப்பான் U20 side விளையாடுற சாய் ஈட்டோஷி வந்து ப்ளூ லாக்ல இருக்கிற ஒரு பிளேயரை இப்போ கேட்குறான். அவன் யாரை செலக்ட் பண்ண போறான், என்ன ஆக போகுது, நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.